வணக்கம். இன்றைய செய்திகள். கேரளா, மகாராஷ்டிரா, ஆந்திர மாநிலங்களை காட்டிலும் தமிழகத்தில் வரி மிக குறைவு என்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார். முதலமைச்சரும் ஒரு முறை வரியை உயர்த்திவிட்ட பிறகு மீண்டும் உயர்த்தக்கூடாது என கூறியுள்ளார். வரி உயர்வு என்பது ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டது தவிர புதிதாக எந்த வரியையும் உயர்த்தவில்லை. வரிகள் யாருக்கு உயர்த்தப்பட்டுள்ளது என்பதை தெளிவாக குறிப்பிட்டால் அதற்கான நடவடிக்கைகளை எடுக்க தயாராக உள்ளோம் என்றும் அமைச்சர் கே என் நேரு கூறியுள்ளார். தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் தொண்டர்கள் பக்குவப்பட்டதை போன்று தெரிகிறது. ஆனால் விஜய் இன்னும் பக்குவப்படவில்லை என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். கட்சி ஆரம்பித்து விட்டோமே என்று விஜய் தொடர்ந்து வசைப்பாடி வருவது நல்லதல்ல என்றும், எழுபத்தைந்து ஆண்டுகள் பழமையானது திமுக. திமுகவில் தொண்டர்கள் பலர் மூன்று நான்கு தலைமுறைகளாக அனுபவம் பெற்று பக்குவப்பட்டுள்ளனர். ஆலமரம் போன்று திமுக தொண்டர்கள் பரவலாகியுள்ளனர். ஆனால் மத்திய அமைச்சருக்கு தமிழகத்தின் அரசியல் பற்றிய புரிதல் இல்லை. தமிழகத்தின் கல்வி முறை பற்றி தெரியவில்லை. தமிழ் மண்ணும் அரசியலும் ஒன்றுதான் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை என்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே வீட்டின் அருகே மின் கம்பத்தின் ஸ்டே கம்பியில் மின்சாரம் பாய்ந்த நிலையில் கம்பி வேலியை தொட்ட எட்டாம் வகுப்பு மாணவன் பரிதாபமாக உயிரிழந்துள்ளான். ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கையில் ஹைட்ரோ கார்பன் கிணறுகளை அமைக்க வழங்கப்பட்ட சூழல் அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா தெரிவித்துள்ளார். வாக்கு திருட்டு நடவடிக்கைகள் இந்திய ஜனநாயகத்திற்கே அச்சுறுத்தலாக மாறியுள்ளது என துணை முதலமைச்சர் உதயநிதி stalin தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் சர்வாதிகார போக்கால் மாநிலங்களின் உரிமைகள் கேள்விக்குறியாகியுள்ளன என்றும் கூறியுள்ளார். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி மீண்டும் உறுதிபட தெரிவித்துள்ளார். மாநிலங்களுக்கு நிதி சுமையும் அழுத்தமும் ஏற்படுவதற்கு மத்திய அரசே காரணம் என்று தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை தவெக மாநாட்டில் அக்கட்சியின் தலைவர் விஜய் பேசியுள்ள கருத்துக்கள் ஏற்புடையதாக இல்லை என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். தவெகவின் இரண்டாவது மாநில மாநாட்டில் அக்கட்சியின் தலைவர் விஜய் கொள்கை எதிரியாக பாஜகவையும் அரசியல் எதிரியாக திமுகவையும் அறிவித்துள்ளார். கொள்கை வேறு, அரசியல் வேறு. இதை முதலில் அவர் புரிந்து கொள்ள வேண்டும். இதிலேயே அவருக்கு மிகப்பெரிய குழப்பம் இருப்பதாக தெரிகிறது. கொள்கை எதிரியாக பாஜகவை அறிவித்துள்ள விஜய் பாஜகவின் அரசியல் நடவடிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறாரா? அதே போல அரசியல் எதிரியாக திமுகவை சொல்லும் நிலையில் அக்கட்சியின் கொள்கைகளை விஜய் ஏற்றுக்கொள்கிறாரா? ஆகவே அவரது கருத்துக்கள் ஏற்புடையதாக இல்லை. இது குறித்து அவர் முதலில் விளக்க வேண்டும் என்றும் திருமாவளவன் கூறியுள்ளார்.
சொத்து வரியை ஆண்டுதோறும் ஆறு சதவீதம் தானாகவே உயர்த்த வழிவகை செய்யும் அரசாணையை ரத்து செய்ய கோரிய வழக்கில் தமிழக அரசு பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருத்தணி முருகன் கோவிலில் பக்தர்கள் மற்றும் போலீஸ்காரர்களை கடித்து குதறிய குரங்குகளால் பொதுமக்கள் பீதியடைந்துள்ளனர். குரங்குகளை பிடிக்க கோவில் இணை ஆணையர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தே.மு.தி.க வாக்குகளை விஜய் பிரிப்பாரா என்று செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அளித்த பதிலில், இருபது ஆண்டுகள் கண்ட கட்சி தே.மு.தி.க, விஜயகாந்துக்கு நிகர் விஜயகாந்த் மட்டும்தான் என்று கூறியுள்ளார். அத்துடன் இப்போதுதான் விஜய் உங்களுக்கு பெரியதாக தெரிகிறார், ஆனால் விஜய் சிறிய பையனாக இருந்ததில் இருந்தே பார்த்து வருகிறோம். என்னை பொறுத்த வரையில் அவர் எனது மகன் போன்றவர். அவருக்காக செந்தூரபாண்டி படத்தில் விஜயகாந்த் நடித்துக் கொடுத்தார். இன்று அவர் நன்றாக இருக்கிறார். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதற்காக அவர் விஜயகாந்த் படத்தை அரசியலுக்காக பயன்படுத்தினால் அதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்ட கர்நாடக காங்கிரஸ் எம்எல்ஏ வீரேந்திர பப்பியிடம் ஐந்து நாட்கள் விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஹைட்ரோ கார்பன் இருப்பு குறித்து ஆய்வு செய்ய ஓ என் ஜி சி நிறுவனத்திற்கு தமிழக அரசு அனுமதி அளித்த நிலையில் அதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியதும் அனுமதியை திரும்பப் பெற உத்தரவிட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருபது இடங்களில் ஹைட்ரோ கார்பன் ஆய்வை நடத்த மத்திய அரசின் ஓ என் ஜி சி நிறுவனம் முடிவு செய்தது. இதற்கான சுற்றுச்சூழல் அனுமதியை தமிழக அரசின் மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் வழங்கியுள்ளது. இந்த தகவல் வெளியானதும் விவசாய சங்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியது குறிப்பிடத்தக்கது. ஹிந்தி பிரச்சார சபா சார்பில் நேற்று நடந்த அடிப்படை ஹிந்தி தேர்வுகளில் தமிழகத்தைச் சேர்ந்த எண்பதாயிரம் பேர் ஆர்வமுடன் பங்கேற்றனர். நாட்டில் ஹிந்தி மொழியை பரவலாக்க ஹிந்தி பிரச்சார சபாக்கள் உருவாக்கப்பட்டன. தமிழகத்தில் சென்னை மற்றும் திருச்சியில் தட்சிண பாரத ஹிந்தி பிரச்சார சபாக்கள் இயங்குகின்றன. ஆண்டுக்கு இரண்டு முறை ஹிந்தி தேர்வுகள் நடத்தப்படுகின்றன. கடந்த ஒன்பது பத்தாம் தேதிகளில் உயர்நிலை தேர்வுகள் நடத்தப்பட்டன. நேற்று பரீட்சையா, பிராத்மிக், மத்தியமா, ராஷ்டிரபாஷா போன்ற அடிப்படை தேர்வுகள் நடைபெற்றன. அதில் சென்னையில் முப்பத்தைந்தாயிரம் பேர் உட்பட தமிழகம் முழுவதும் எண்பதாயிரம் பேர் ஆர்வமுடன் பங்கேற்று தேர்வு எழுதினர். அடுத்த தேர்வுகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பிப்ரவரியில் நடைபெறவுள்ளன. தமிழகத்தில் உள்ள கோவில்களுக்கு சொந்தமான நிலங்கள், வகுப்பு வாரியம் உரிமை கோரும் நிலங்கள் குறித்த விவரங்களை பட்டியலாக அனுப்ப வேண்டும் என பதிவுத்துறை மண்டல டிஐஜிகளுக்கு அந்த துறையின் தலைவரான ஐஜி தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் கடிதம் எழுதியுள்ளார். கோவில்களில் எந்த ஒரு அரசியல் நடவடிக்கையும் இருக்கக்கூடாது என்பதை தேவசம் போர்டுகள் உறுதி செய்ய வேண்டும் என்று கேரள உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கேரள மாநிலம் எர்ணாகுளத்தைச் சேர்ந்த பிரகாஷ் என்பவர் அரசியல் நடவடிக்கைகளுக்காக கோவில்கள் பயன்படுத்தப்படுவதாகவும் இதை தடுக்க உத்தரவிடக் கோரியும் அம்மாநில உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார்.
இந்தியா பாகிஸ்தான் மோதலின் போது பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்த காரணத்தால் அஜர்பைஜான் நாட்டை நம் சுற்றுலா பயணியர் ஆயிரக்கணக்கானோர் தவிர்த்துள்ள புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.